வாழ்வன் ஒரு முட்டா பைய கம்பன் ஒரு முட்டா பைய கம்பன் ஒரு முட்டா பைய அவன் ஒரு எதிரி இளங்க ஒரு எதிரி தமிழ் சனிய தமிழ் சனிய தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி சார் நீங்க எந்த மொழியில பேசுனீங்க வாழ்நாள் முழுமைக்கு எந்த மொழியில எழுதுனீங்க இந்த கோட்பாடு ஆதாரமா எடுத்து எடுத்து காணொலிகளை போடுறோம் அப்புறம் பொய் பொய்னா இப்போ இப்போ இப்படி பேசுவோம் நாங்க பாஜகவின் ஹீட்டிங் தன்னுடைய பிறந்தநாள் செய்தியில என்னுடைய பிறந்தநாள் செய்தி அப்படின்னு வெளியிட்டது விடுதலையில பார்ப்பனர்கள் நம்மில் கீழான மக்கள் அப்படின்னா நமக்கு கீழான சாதி மக்கள் முகமதி அதாவது இஸ்லாமியர்கள் கிறித்தவர்கள் இவர்களெல்லாம் நமக்கு எதிரிகள் இந்த கும்பல்கள் இந்த குழுக்கள் நமக்கு எதிரானவர்கள் யார் யார் நமக்குங்கிறது யார் பார்ப்பனன் நம்மில் கீழானவர் அந்த கீழானவன் யார் நம்மில் எவனும் கீழா இருக்கக்கூடாது அவனை மேலே உயர்த்தி விட வேண்டும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கக்கூடாது அதான உங்க கோட்பாடு சமதர்ம சமூகம் சமத்துவம் அதானே சமூக மாற்றம் அதான சமூக முன்னேற்றம் சமூக சீர்திருத்தம் நமக்கு கீழே உள்ளவர்கள் கீழானவர்கள் கிறிஸ்தவர் இஸ்லாமியர் நம்மில் கீழானவர்கள் நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா இதை விட கொடியை தீண்டாமை சிந்தனை ஏதாவது உண்ட அது யாரு உங்களுக்கு கீழானவையாரு யாருன்னு சொல்லுவோம் அம்பேத்கர் மாதிரி இல்லை எனக்கு நான் யாருக்கு அடிமை இல்லை எனக்கு யாரும் அடிமை இல்லை அந்த கோட்பாடு மாதிரி இல்லையா நம்மில் கீழானவர் அதை யார் இந்த சான்று கேட்கிற விளக்கம் கேக்கிற பெருமக்கள் இல்லை இந்த திராவிடம் தான் இந்த பெரியாரிய கோட்பாடு தான் இந்த திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்ற கிறித்தவ இஸ்லாமிய பெருமக்கள் இஸ்லாமியர் கிறித்தவர்கள் எதிரிகள் என்று சொல்றதே எப்படி இஸ்லாமியெல்லாம் எல்லாம் படிச்சதுனாலதான் நமக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சி வச்சு சொன்னதை எப்படி எதிர்க்கிறீங்க எப்படி எதிர்க்கிறீங்க பார்ப்பனனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு இருக்கு அப்படி கூட சொல்ல துளுக்கர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலா பயந்துகிட்டு மலத்துல கால் வச்சதுக்கு சமமா ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க இதுக்கெல்லாம் சான்று கேக்கல தமிழர் அரசு தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பித்தலாட்ட கருங்காலிகள் பேசுனதுக்கு நீங்க சான்று கேக்கல தமிழர்னு பேசுறதா இன துவேசம் இன எதிரிகள்னா யாருக்கு எதிரி தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள் பேசுறது எந்த இனத்துக்கு எதிரி திராவிட திராவிட இனத்துக்கு எதிரின்னா யாரு திராவிடன் யாரு திராவிடன் அது எப்படி தமிழர்கள் ஒரு திராவிட இனம் தனியா இருக்கா தனியா இருக்கா இதுக்கெல்லாம் ஏன் நீங்க மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிற படிக்க வச்சாலா அப்படின்னு ஆண்டுகளா நாங்க படிக்காமலையா வள்ளுவன் வந்தான் தம்பன் வந்தான் கபிலன் வந்தான் இளங்கோ வந்தான் அவை அறிவு மூதாட்டி வந்தால் இத்தனை இலக்கியங்கள் இத்தனை காப்பியங்கள் இதெல்லாம் வந்தது உலகிலே ஆக சிறந்த வாழ்வில் நன்னறி வகுத்து கொடுத்துருக்கான் வள்ளுவன் உலகம் போற கொண்டாடிட்டு இருக்கும் போது அந்த அது வந்து மலம்னு சொல்றது இதெல்லாம் எப்படி வந்தது படிக்க வைக்காம தான் வந்ததா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அவங்களா குப்பையா இலக்கியத்துல பக்தி இலக்கியம் அல்லது ஏதோ ஒண்ணு அதையெல்லாம் நீங்க குப்பைங்கிறீங்க வள்ளுவன் ஒரு முட்டா பைய கம்பன் ஒரு முட்டா பைய அவன் ஒரு எதிரி இலங்க ஒரு எதிரி இதை இதெல்லாம் எதிரிங்கிறீங்க படிக்கவே இல்லைங்கிறீங்க நாங்க கால்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிற பாரு ஒரு காலம் தானே இப்ப எது சரி எது சரி கால்வில் சிறந்த தமிழ்நாடுங்கிறான் புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கு வந்து வான்புரோ கொண்ட தமிழ்நாடுங்கிறான் யாம் அறிந்த புலவரிலே கம்பனைப் போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கேனும் பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிறான் இவர்களை போல பொறட்டு பொய் வைக்க தெரியலன உண்மை வேறும் இது புகழ்ச்சி இல்லைங்கிறான் நீங்களை முட்டாள் ஒன்னுமே படிக்கல அவன் முட்டாள் திருக்குறள் திருவள்ளுவேவரம் முட்டாள் அப்படின்னா நீ யாரு எவ்வளவு காலத்துக்கு நீங்க இது பண்ணுவீங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறது மாதிரி ஒரு ஏதாவது ஒண்ணு இருக்கா ஒரு முரண் இருக்கா ஒரு முரண் இருக்கா சிலையை ரெண்டு ஒன்னா வச்சா ஒன்னாயிருமா ரெண்டு பேர் சிந்தனையும் ஒன்னா ஆனால் அம்பேத்கர் உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளர் இவர் என்ன இவர் யார் முதல்ல அவன் ஆகப்பெறும் தத்துவார்த்தவாதி இவர் யாரு தான் தோன்றதெல்லாம் பேசிட்டு போறது அவன் உலக பொதுமைக்கான சித்தாண்டவாதி வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவாருங்களா அண்ணல் அம்பேத்கர் கோட்பாடு ஒரு சமூகத்திற்கா ஒரு இனத்திற்காக உலகம் இழந்துவிட்ட உரிமைகளை பிட்டைகெட்டு பெற முடியாது போராடி தான் பெற்றாக வேண்டும் போதிச்சது ஒரு இனத்திற்கா ஒரு சமூகத்திற்கா ஒரு நாட்டுக்கா உலக பொதுமைக்க யூனிவர்சல் தாட்ஸ் நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லை இது யாருக்கானது அப்படி ஏதாவது ஒரு கோட்பாடு சொல்லுங்க சிந்தித்தது பேசியது எளிதெல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது தமிழ் சனியே தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி சரி நீங்க எந்த மொழியில பேசுனீங்க வாழ்நாள் முழுமைக்கு எந்த மொழியில எழுதுனீங்க இந்த கோட்பாடுகளை இந்த சனியில தானே இந்த சனியில தானே பேசுனீங்க அப்போ எந்த கோட்பாடு உறுதியானதா இருக்குது ஆதாரம் என்ற கல்வி எல்லாத்தையும் எடுத்து மறைச்சு வச்சுக்கிட்டு வெளியிடுங்க நான் எடுத்தார் ஆதாரம் இப்ப நான் வெளியிட்டு இருக்கிறோம்ல நாங்கள் என் பிள்ளைகள் வெளியிட்டு அந்த ஆதாரம் பத்தலை அப்படின்னா நீங்க அரசுடமே ஆக்கிட்டு சரியான ஆண் மக்கள் ஆதாரங்கள் நான் தரேன் எழுந்து வந்ததெல்லாம் திராவிடம் அது இது பேசி எங்களை ஒழிச்சு முன்னாடி வந்த என் தாத்தன் பாட்டினால நசுக்கி தள்ளிட்டீங்க இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம் இது ஒருத்த எதிர் நிற்க முடியாது கருத்தியலாவோ அரசியலாவோ சும்மா வந்து பயிக்க கூடாது எந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கு எந்த கேள்விக்கு பதில் இருக்கு பார்ப்பன துளுக்கன் பார்ப்பன பார்ப்பனும் எதிரி துளுக்கனும் எதிரி என்ன போய் நீ வந்து பிஜேபி சொல்லி கொடுக்கிற இஸ்லாமியர்கள் வேற நாட்டை பேசிருக்காரு பேசிருக்கா இல்லையா எழுதியிருக்காரு வேற நாட்டை வரணும் எழுதியிருக்காரு

அப்புறம் நீங்க அவனை வந்து வேற நாட்டவன் அவன் கொடுத்த இட இடஒதுக்கீடு தப்புனா எப்படி ஆனா இவங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு பேரரன் அப்படின்னு நாங்க நம்பிக்கை இருக்கணும் எந்த இடத்துல எங்களுக்கு நின்று என் மொழியே இழிவு அது ஒரு சனியா அது அதை விட்டு ஒளின்னு சொன்ன நினைக்க உங்க கோட்பாடு தெரிஞ்சு போச்சு மொழிதான் எனக்கு மட்டும் உலகத்தில் எல்லா தேசியத்திற்கும் கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு வரலாறு அறிவியல் அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான்

எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் அதை ஒழிக்க வேண்டிய தேவை இருக்கு நீங்க நீங்க பெரியாரு பேசினாரு பெரியாரு சாதி ஒழிப்பு பேசினாரு பெரியாரும் பெண்ணியும் பேசினாரு பேசாம போயிருப்பான் பெரியார் தான் அப்படிங்கும் நீ என்ன சமூக சீர்திருத்த பண்ணிட்டவா பெரியாருக்கு கொள்கை இருந்தா இப்ப நான் கேட்கறது பதில் சொல்ல பெரியார பேசுறவங்களுக்கு தான் இந்த பதில பேசுறேன் நீங்க நீங்க என்ன செய்ய இப்ப நீங்க பெரியார் இல்ல பெரியாரை எடுத்துக்கிட்டே வர நீ வரவே எனக்கு பதில் சொல்லு வல்லலார் எங்கள் மூதாதை வல்லலால் வைகுந்தரை தாண்டி

திருடன்னு சொல்ற நீ குருடன் கிராம குருடன் அறுபது ஆண்டுகளா நீங்க திருடி இருந்த தெரியாம இருந்த நாங்கள் குருடர்கள் தான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில் நான் சந்திக்கிற வரை நான் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்தில் ஒரு தான் இருந்தேன் சந்திச்ச பிறகு பிறகுதான் தமிழன்னா யாரு தமிழ் தேசியம்னா என்ன தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகு தான்

சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தி வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர் தன் அப்பா நீ வளர்க்கறிங்க தாத்தா வளர்க்கறிங்க இவர் வளர்க்கறிங்க யாரும் எங்க பாட்டன் வாகுசி ஒரு தடவை நேர் நிற்கிறதுக்கு பல ஆயிரம் ரூபாய் சம்பளம் இவ்வளவு சொத்து பெரும் செல்வம் பிறப்பிலிருந்து அந்த சொத்துக்களை எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு வித்து செலவழிச்சு மானங்காக்க சுதேசி கப்பல் வாங்கி ஓட்டிய பெருந்தகை கப்பல் ஓட்டிய தமிழன் என்று பெயர் பெற்றவன் எல்லாராலும் போற்றப்படுகிறவன் இந்த மண்ணின் விடுதலை மாடு செக்கை இழுத்தவன் இழு செம்மல் இழு இன்னும் கோவை சிறையில் இருக்கு இன்னும் இருக்கு சிறை எல்லா சொத்தையும் வித்து நாட்டு விடுதலைக்கு வெளியில வந்துட்டு கடைசி காலத்தில் வறுமையில வித்து பிழைக்கிற ஏழ்மை வறுமைக்கு தள்ளப்பட்ட மகத்தான ஒரு மகன் தன்னுடைய மகன் படித்தவனுக்கு வேலை இல்லை இல்ல பெரியாருக்கு ஒரு கடிதம் இந்த மாதிரி பெரியார் நீங்க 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 வந்து உங்க சொன்னா இந்த அரசுக்கு பண்ணீங்கன்னா என் மகனுக்கு காவல்துறையில ஒரு போலீஸ் உத்தியோகம் கிடைக்கிற சொல்றாங்க நீங்க சிபாரிசு செய்ய முடியுமா அப்படின்னு அவ்வளவு பெரிய மகன் ஒரு கடிதம் எழுதுறாரு இந்த கடிதத்தை என் பாட்டன் இவருக்கு ஒரு சிபாரிசு கடிதம் கேட்டு எழுதுனத அப்படியே பத்திரப்படுத்தி அவர் வீட்ல வச்சிருக்கீங்க இதை படிக்கும் போது எனக்கு என்ன என்ன சொல்ல உங்க ஆள் ஒண்ணு இல்ல எனக்கே சிபாரிசு கடிதம் எழுதுனா தான் அப்படி காட்டுறது வச்சிருக்கீங்க எதுக்கு வச்சிருக்க எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க என்ன என் பாட்டன் வாபூசிய விட நீங்க நீங்க சிறந்து இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு நீங்க அவன் வாழ்க்கை முழுக்க சிறையில் இந்த சொத்தை அழிச்சா நீங்க அழிச்சது இந்த சொத்தை பாதுகாக்க வாரிசு அடி நீங்க

சீமானோட கொள்கை இந்த மாதிரி பேசுற அந்த திராவிட மக்களாத்துக்கு நீங்க ஒழிக்கிறது தான் நீங்க என்ன கொள்கை பதினஞ்சு வருஷமா கேட்கிற கொள்கை திராவிடம் திராவிடம் பேசுறவங்களை ஒழிக்கிறதா என் கொள்கை வேற ஏதாவது வேணுமா கொள்கை என்ன பெரியார எதிர்க்கிறது பெரியார எதிர்க்கிறது உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது பெரியாரு வெட்டி சாய்க்கிறது வேற ஏதாவது விளக்க வேணுமா கரைந்து வருவதால் வந்து கரைந்து வருதுன்னா நீ எங்க கவலைப்படுற

புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டு எல்லா இடத்திலையும் இல்லம் தேடி கல்வி இதையெல்லாம் ஒத்துக்கிட்டு திணிக்கிறது நீங்களா நானா எதிர்த்த அன்னையிலிருந்து போராடி இருக்கிறது நான் புதிய கல்விக் கொள்கை நம் பிள்ளைகளுக்கு எழுதி வைக்கிற மரண சாசனம் அறிஞர்கள் எழுதிருக்க அதை ஏற்க கூடாதுன்னு போராடுறது நான் நீங்க மறைமுகமா இதே ஆளுநரோட தேநீர் குடிக்கிறது கை குளிக்கிறது எல்லாம் பண்ணிட்டு நான் எங்க திச்சு திருப்பினேன்

நீங்க இந்த இந்த இங்க பாருங்க பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர்களை ஆளுநரை நியமிக்கலாம் நீங்க எதிர்த்து அதுக்கு எதிர்த்து போராட்டம் நடக்குதா அதுக்கு எதுக்கு போராட்டம் நடக்குதா நீங்க நடத்துறீங்களா அப்ப இருந்து எதிர்த்து சண்டை போடுறது நாங்க புதிய கொள்கை கொள்களை எங்களுக்கு வந்து பணம் தர மாட்டேங்கிறாங்க புலம்பிக்கிட்டு இருக்கிறது எந்த குற்றச்சாட்டு இசை நீங்க அந்த பரப்பு அந்த வளர்ப்பு அந்த பழக்கம் உங்களுக்கு மடைமாத்திக்கிட்டே இருக்குது

என்னோட வந்து தர்க்க ஒரு அறிவு சார்ந்து ஒரு விதத்தில் படிச்ச சட்டமே நினைவு இல்லையா நீ ஒரு ஐபிஎஸ் கார்டை நீ வந்து பத்திரிக்கையாளர் பேட்டியே கொடுக்க கூடாது நீ போயிட்டு ஒரு அரசியல் கட்சியை அது பிரிவினைவாத கட்சி பேசவே கூடாது நீ போலீஸ் நீ எப்படி பேசுவ உனக்கு மறவே தெரியல நீ என்ன படிச்ச விடுங்க

இதை தொடராமல் தடுக்கணும்னா இந்திய நாட்டை ஆள்கிற அந்த தல அதிகாரங்கள் தான் சரி பண்ணணும் இதே மாதிரி ஒரு மீனவரை கைது பண்ணி குஜராத் மீனவரை கொண்டு போற போது இந்திய கடற்படை விரட்டி போய் திரட்டி அவரை தடுத்து மீட்டுகிட்டு வந்தது செய்தி இருக்கு வளைவொலியிலேயே படங்கள் இருக்கு நீங்க காணொலி இருக்கு பார்க்கலாம் அந்த மாதிரி ஏன் மீனவர்களை நீங்க கைது செய்யறத இப்பத்தான் காரைக்கால்லாம் நீங்க பண்ணிருக்கீங்க ஆனால் தொடர்ச்சியா தமிழ்நாட்டை சேர்ந்த நாகப்பட்டினம் ராமேஸ்வரம் மீனவர்களை நீங்க தொடர்ச்சியா சிறைபிடிக்கிறீங்க சிறைபிடிக்கிறீங்க பிடிக்கிறீங்க கேட்டா எல்லை தாண்டி வர்றாங்கிறீங்க எல்லைய கடலுக்குள்ள யார் வகுத்து பகுத்து பிரித்து வச்சிருக்கிறது இதுக்கு ஒரே தீர்வு கச்சத்தீவை திருப்பி எடுக்கிறது ஒன்றுதான் கச்சத்தீவை எனக்குன்னா கடல் பரப்பு எனக்கு தூரும் கச்சத்தீவு அவனுக்குன்னா அவனுக்கு கடல் பரப்பு இதுக்கு இருக்கிற தீர்வை விட்டுட்டு இதை எனக்கிட்ட கேட்டு என்ன செய்ய முடியும் ஒருவேளை நான் தமிழ்நாட்டுக்கு அதிகாரத்துக்கு வந்த பிறகு நீங்க கேளுங்க நான் தான் சொல்றேனே என்னை உட்கார வச்சுரு என் மீன் அவன் தொட்டுட்டான் அடுத்த நொடி கையெழுத்து போட்டு இந்த பதவிக்கு நான் பொருத்தமில்லாதவன் இறங்கிறேன் இறங்கிடுறேன் தொற்ற சொல்லு தான் சொல்றேன் தொற்ற சொல்லு

அது கொஞ்சம் கூடல வெங்காயம் தூக்கல வெங்காயம் வெங்காயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல வெங்காயம் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சம் மேலக்கு தூள் கொஞ்சம் போட்டு வீசி சார் ஒண்ணுமே இருக்காது திராவிடம்ங்கற சொல் ஒளியும் நான் கேட்கறதுக்கு சரியான அறிவார்ந்த பேர்மக்கள் திராவிடம் என்ற சொல் எந்த மொழிச்சொல் எந்த மொழிச்சொல் ஆரிய எதிர்ப்புக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் ஆரிய படை பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படிதான் நான் கரசர் பாaddirikar. நீங்க எதா திர்கா ஆரியம் கண்டாய் தமிழன் கண்டாய் தான் நாவுக்கரசர் பாடிட்டார் ஆரிய படையடந்த பாண்டியன் நெலிஞ்சலி தான் சான்றிருக்கு எங்க திராவிடச் செல்லி என்னதா இருக்குன்னா திராவிடம்ங்கிற சொல்லே நான் மனுஷனிலிருந்து எடுத்துக்கொண்டேன் கால்வழி சொல்லிக்கார் உங்களுடைய முன்னவர் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிற கேடக மனுஷனில எந்த எந்த சொல்லு இருந்திருக்கும் சமஸ்கிருத சொல்ல எடுத்து அவன் தாய்மொழியில் ஒரு சொல்ல எடுத்து அவரை எதிர்க்கிறேன் நீ என்கிட்ட நாடகம் போட்டுக்கிட்டு இருந்தியா நாங்க நம்பிடுவே எங்க தாத்தா நீ முத்தமிழ் காவலரை கியாபி விஸ்வநாத வீழ்த்தி வீழ்த்திருக்கலாம் அண்ணல் தொங்க வீழ்த்திருக்கலாம் சீப்பா ஆத்தினாரை தாத்திருக்கலாம் மாப்பூசியை வீழ்த்திருக்கலாம் மரமிலடியில சாத்திருக்கலாம் வேற என்ன நீ அவ்வளவு எளிதா வீழ்த்திட முடியாது அத கவனத்தில் வச்சுக்கணும் நீங்க வரலாற்றிலேயே முதன் முதலா நீங்க இப்பதான் ஒரு எதிரியை சந்திக்கிறீங்க நினைவில் வச்சுக்கிட்டு கவனமா கருத்துக்களை பதிவு தொடர்ந்து செய்யுங்க தொடர்ந்து செய்யலாம் என்ன இப்படி காட்டது கிடையாது நான் வந்து தொகுதியில நூத்தி பதினேழு பெண்களை நிறுத்தினேன் தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகளுக்கு இருபத்தி ரெண்டு பொது தொகுதி கொடுத்தேன் பதினாறு கொடுத்தேன் நிராகரிக்கப்பட்ட தமிழ்ச்சமங்களுக்கு ஆதிக்குடி குறவர் போயர் ஒட்டர் வண்ணார் குய இந்த குயவர் இந்த என்ன சொல்றது தச்சர் இவங்களுக்கு எல்லாம் நீங்க கொடுத்தது கிடையாது முடி திருத்துற மருத்துவர்கள் தான் நான் இடம் கொடுத்தேன் அதுல நீங்க பேசல பேசல அப்ப இப்பவாவது தயவு செய்து என்னை போடுங்க போடுங்க தம்பி தம்பி இருங்க தம்பி இருங்க தம்பி ஒருத்தரதான் சொல்ல முடியும் இருங்க தம்பி வரலாற்றில் வெல்ல முடியாத படை என்ற ஒன்று இருந்ததாகவே செய்தி இல்லைங்கிறது யாரு ஸ்டாலின் இந்த ஸ்டாலின்ல கட்சியில் தோஷம் ஸ்டாலின் இது ஏமாத்தனம் முகலாய சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் சேர சோழ பேரரசுகள் விஜயநகர பேரரசு எல்லாம் விழுந்திருக்கு இது ஒரு தூசு தரிசு பேரரசு ஒண்ணு கிடையாது திராவிடம்னா என்ன திராவிடம்னா என்ன ஒரு அரை மணி நேரம் அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தை தூக்குறேன் திராவிடம் சொல் எந்த மொழிச்சோம் சொல் தமிழ் தாய் வாழ்த்து இருக்கு அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தை தூக்குறேன் தூக்கிட்டு எங்களுடைய தாத்தன் புரட்சி பாவலன் எழுதுனா அந்த பாட்டை நான் பயன்படுத்துறேன் வானியல் செம்மை அந்த பாட்டு இருக்குல்ல அதை பயன்படுத்துகிறேன் நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சரேன்னா இந்த பாட்டை தூக்கி அப்படி வச்சுட்டு தாத்தா மனித ரெண்டு ஆறு மனமணியன் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிவிட்டு தேசி கீதை எனக்கான தேசமா எனக்கான கீதமா இது ஏன் தேசம் இது என் மொழி என் தாய் தமிழ்தாய் அதுக்கான பாட்டை தான் பேசணும் தேசி கீதை தேசி கீதை போய் பேசுறதுக்கு எனக்கென இதில் இருந்தது அதனால தான் அவரோட நாங்கள் சண்டை போட்டு விட்ருக்கோம் நிறுத்துகிறேன் இது என்ன கேள்வி நான் போட்டியில தாங்க தேவையில் வைக்கிறாங்க ஏன்னா அவன் யாரு போட்டிட்டாலும் நான் போட்டிடுவேன் தெரியும் உறுதியா போட்டிடுறேன் வேற ஏதாவது கேள்வி இருக்கா மகிழ்ச்சி ஆனா துண்டிக்காம போடுங்க என் தங்கச்சி போட்ட சாப்பாடு எல்லாம் செலவழிச்சு அவங்க நிறுத்தின வர தொடரும் இந்த திராவிடம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல அது ஒண்ணு இல்லைன்னு சொல்ற வர நான் தொடங்கிய இப்ப நிற்கிற களம் நான் தொடங்கிய அரசியல் தமிழ் தேச அரசியல் இது என் தேசம் இங்கு வாழ்கிற மக்களின் மொழி கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு தொண்டு தொட்ட வேளாண்மை காட்டு வளம் கனிம வளம் நீர்வளம் கடல் வளம் மலைவளம் மண்வளம் எல்லாற்றையும் காப்பது பெண்ணிய உரிமையை காப்பது பாதுகாப்பது கல்வி கல்விக்கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு தொழில் வளர்ச்சி பொருளாதார மேம்பாடு இதெல்லாம் எங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கு இந்த அரசியல் தமிழ் தேச அரசியல் தமிழ் தேச அரசியல் இந்த அரசியலை நான் செய்கிறேன் இது நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு தொடங்கினதுல இருந்து இதே கோட்பாட்டுல உறுதியா இருக்கேன் உறுதியா இருக்கேன் பெரியார் ஆமா அது நான் வழி நடந்த பாதை இது நான் வழி நடத்தும் பாதை இந்த பாதையில தடுமாற்றம் இடமாற்றம் தான் என்று சொல்லுங்க அத நான் சொல்றனே நான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு எதிராக என்னை பெற்ற தாய் தந்தை இருந்தாலும் எதிரி எதிர்தான் இதுல பெரியார் என்ன சிறியார் என்ன உங்க மண்ணில் பிறந்தார் புரட்சி பாவலர் தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாது தமிழை பழித்தவனை தாயை தடுத்தாலும் விடாதேங்கிறது தமிழை சனியன் காட்டுமராண்டி மொழி என்று சொன்னவரை என்ன செய்யலாம் நீங்க சொல்லுங்க தாத்தா சொல்றத கேட்கவா நீங்க சொல்றத கேட்கவா அது இருந்து போது நான் வந்த விடையாளம்னு தெரியணும்ல என் பிள்ளைக்கு இந்த பாதையில அப்பா பயணிச்சுக்கிறாரு அப்படின்னு இருக்கணும்ல அதுக்குதான் வச்சிருக்கேன் இதுல வந்த சரி இல்ல நான் காங்கிரஸ் இருந்த அதுல இருந்து திமுக இருந்த திமுக இருந்து வந்தேன் என் தலைவனை சந்திக்கிறவர் எனக்கு குறிப்பு இந்த இந்த அரசியல் இதான் நீ செய்ய வேண்டியதுன்னு அவர் படிப்பிச்சாரு நான் கடைபிடிக்கிறேன் நடக்கிறேன் இது ஏற்கிறவங்க என் கையை பிடிச்சி வர்றாங்க இதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா